cricket media சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாயிண்ட்ஸ் டேபிளில் என்ன மாறுதல் ஏற்பட்டிருக்குன்னு பார்த்துருவோம். கடந்த போட்டியில் மோதின பஞ்சாப் கிங்ஸு எல்எஸ்ஜி. பஞ்சாப் கிங்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல நல்லா ஸ்ட்ராங்காக உட்காண்டாங்க, ரெண்டுக்கு ரெண்டு வின்னு. ஆனால் எல்எஸ்ஜி ஆறாம் இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம சொல்லி ஆகணும். இன்றைக்கி போட்டியை பொறுத்தளவுக்கு முதல் இடத்தில் இருக்கக்கூடிய rcb அணிக்கும் நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய gt அணிக்கும் இடையிலான போட்டி. இந்த போட்டி முடிவில் ஏதாவது புள்ளிப்பட்டியலில் மாறுதல் இருக்குமானா, gt வந்து அதிகபட்ச ரன் ரேட் வித்தியாசத்தில் ஆர்சிபியை நசுக்குனா தான் மாறுதல் இருக்கும். இல்லைன்னா பெரிய மாறுதல் இல்லை. gt வேணால் ரெண்டாம் இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் சொல்லலாம், அல்லது மூன்றாம் இடத்துல இருக்கலாம் அப்படின்னு சொல்லணும். rcb ஜெயித்தா rcb அதே இடத்துல நிற்கும். கடந்த போட்டி lsg மற்றும் பிபிகேஎஸில் என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, எல்எஸ்ஜிக்கு எதிரான ஆட்டத்தில் பஞ்சாப் கிங்ஸில் ஹர்ஷ்தீப் சிங் நான்கு ஓவர்கள் நாற்பத்தி மூணு ரன்னு விட்டு கொடுத்தாலும் மூணு முக்கிய விக்கெட்டுகளை எடுத்தது பலம், அது ஒரு பலமாக சொல்லணும். அதுக்கப்புறம் பேட்டிங்கில் Prabhsimran Singh wicket keeper batting அஞ்சாமல் விளையாடுறாரு. எல்லா டீம்லேயும் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் ஃபயராக இருக்காங்க. முப்பத்தி நாலு பாலுக்கு அறுபத்தொம்போது ரன்னு, ஒம்பது ஃபோர், மூணு சிக்ஸு பலமாக அடித்தார். அடுத்தபடியாக கேப்டன் மொதல் மொதல் மேட்ச்லேயும் அடித்தார், இந்த மேட்ச்லேயும் அடிச்சிருக்காரு, ஃபிஃப்டியை கடந்திருக்காரு. முப்பது பந்துகளில் ஐம்பத்தி ரெண்டு ரன் அடித்து மூணு நான்கு ரன்களும் நாலு ஆறு ரன்களும் அடித்து பலம் சேர்த்திருக்கார். நேகல் வதேராவை பொறுத்தளவுக்கு ஒரு இளம் பேட்ஸ்மேனு. அவர் இந்த இதில் நல்ல வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டார். இருபத்தஞ்சி பாலில் நாற்பத்தி மூணு ரன்கள், மூணு ஃபோரு, நாலு சிக்ஸ் அடித்து ஃபைனலாக ஜெயிக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்காரு. இந்த டீம் ரொம்ப மிரட்டக்கூடிய அணியாக இந்த சீசனில் தெரியுது. அடுத்தபடியாக எல்எஸ்ஜியோட மைனஸ் என்ன? எல்எஸ்ஜியோட minus first minus Rishabh Pant worst form. எல்லா டீம்லேயும் விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன் சூப்பராக பண்ணுறாங்க. இருபத்தி ஏழு கோடிக்கு விலை போனவர் அதுக்கு தகுந்த மாதிரி பேட்டிங்கில் சொற்ப ரன்கள் அவுட் ஆகிறது மோசமானது, அணிக்கு மோசம். இந்தியன் பவுலிங்கை மட்டும் நம்பிக்கிறது நம்பி இருக்கிறது பவர் பிளேயில் சொதப்பல், இதுதான் தோல்விக்கு காரணம். இன்றைய போட்டி அதிரடியான போட்டியாக இருக்க போகிறது. bengaluru சின்னசாமி ஸ்டேடியத்தில் rcb அணிக்கும் மற்றும் சுப்மன் கில் தலைமையிலான குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கும் இடையிலான போட்டி. இது ஒரு பரபரப்பான போட்டியாக இருக்கும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஸோ இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு ரெண்டு அணிகளும் சமபலம் வாய்ந்ததாக இருக்கிறதுனால வெற்றி தோல்விக்கு ரெண்டு பேரும் பக்கத்தில் நெருங்கி வருவாங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் நீயா நானா.
முதல் செக்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு ஆர்சிபி ஜிடி இதற்கு முன்பாக ஐந்து முறை மோதியிருக்காங்க. அதில் மூன்று முறை ஆர்சிபி வெற்றி பெற்று ஆதிக்கத்தை செலுத்தியிருக்கு. ஜிடி ரெண்டு முறை ஜெயிச்சிருக்கு. ஆர்சிபி ஜிடி அணிக்கு எதிராக இரநூத்தி ஆறு ரன்கள் அதிகபட்சமாக அடிச்சிருக்காங்க. ஜிடி ஆர்சிபிக்கு எதிராக இரநூறு ரன்கள் அதிகபட்சமாக அடிச்சிருக்கிறதா இதற்கு முந்தைய வரலாறு. அதே போல் சுருண்டா ஜிடி அணி நூற்றி நாற்பத்தி ஏழு ரன்களுக்குள்ளே சுருள்றாங்க இந்த ஆர்சிபிக்கு எதிராக. அதே ஆர்சிபி ஜிடிக்கு எதிராக நூற்றி எழுபது. இதில் ஆர்சிபி பலம். அடுத்த செக்மெண்ட் அணி பெயர் நியூமராலஜி. டீம் நியூமராலஜியை பொறுத்தளவுக்கு குஜராத் டைட்டன்ஸ் அணி பேடாக இருக்கிறது. நியூமராலஜி எண்ணும் பிரமிடு எண்ணும் சரியாக இல்லை. அதே சமயத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூருக்கு நியூமராலஜி எண் நான்கு, பிரமிடு எண் ரெண்டாக வந்திருக்கிறதுனால அந்த அணிக்கு கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது. அப்போ இந்த ரெண்டாவது செக்ஷன் ஆர்சிபிக்கு தான் சாதகமாக இருக்குது. அடுத்து மூன்றாவது கேப்டன் அடிப்படையில் பார்க்கும்போது ரஜத் பட்டிதார் அவருக்கு வந்து மூணு நான்காக வருகிறது. பிரமிடு எண்ணும் நியூமராலஜி எண்ணும் சிறப்பு மீடியம். சுப்மன் கில்லுக்கு ஒம்பது ரெண்டாக வருது, அவருக்கும் சிறப்பு மீடியமாக இருக்குது. அப்போ கேப்டனை பொறுத்தளவுக்கு ரெண்டு பேருக்கும் மீடியமாக இருக்கிறது, ரெண்டு பேரும் சமபலம். இன்றைய அதிர்ஷ்டம் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிடி அணிக்கு சிறப்பாக இருக்கிற மாதிரியான அமைப்பை காண்பிக்கிறது. இது நம்ம ஆல்ரெடி லக்கி ட்ரா வின்னர்னு எல்லா மேட்சுக்கும் நம்ம போட்டு பார்த்ததில் இந்த மேட்சில் ஜிடிக்கு சாதகம். பிரசன்ன நஷ்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்சிபியுடைய உதயாதிபதி கதிர் எட்டாம் இடத்துல இருக்கிறது. ஆர்சிபிக்கு பெரும் பிரச்சனைகள் சங்கடங்கள் காட்டும். மந்தன் தலைமையில வந்து உட்கார்றது சிறப்பு இல்லை. அதுவும் பார்த்தீங்கன்னா ஜிடியுடைய அதிபதியாக இருக்கார். அப்போ ஜிடி ஒரு ஆட்டு ஆட்டுவாங்க ஆர்சிபின்றதில் மாற்று கருத்து இல்லை. ஜிடியுடைய அதிபதி ஆர்சிபி தலைமையில் உட்காந்து தன்னோட பேரு புகழ் கௌரவத்தை காப்பாற்றுற அமைப்பு இருக்குது. ஆர்சிபியுடைய லாபஸ்தானத்தில் விரையாதிபதி இருக்கிறது ஆர்சிபிக்கு சிறப்பு இல்லை. ஆர்சிபி நோக்கி நீச்ச புகர் வருவதும் சிறப்பில்லை. ஜிடியை பொறுத்தளவுக்கு லாபஸ்தானத்தில் பொன் ஆட்சி பலத்தில் இருக்கிறது பலம். கதிர் நோக்கி வருவது கொஞ்சம் பிரகாச வெற்றியை ஜிடி அணிக்கு காண்பிக்கிற மாதிரி தான் இன்றைய ஜாமக்கோல் கட்டம் இருக்கிறது. ஸோ ஜாமக்கோலை பொறுத்தளவுக்கு ஆர்சிபிக்கு ஒரு பெரும் பின்னடைவு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக நஷ்ட ஜாதகம். நஷ்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு ஆர்சிபியுடைய அதிபதி புதன் நீச்சமாக இருக்குது, ஆனால் நீச்ச பங்கமாகுது. ஜிடியுடைய அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி நீச்ச கிரகம், அட்டமாதிபதி கிரகம், ராகு கேதுவோட பார்வைகள் பெற்றது. இதெல்லாம் கொஞ்சம் பாதிப்பு தரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது.
ஆர்சிபியுடைய லாபாதிபதி குருவோட சம்பந்தப்பட்டு ஆர்சிபிக்கு திரிகோணத்தில் இருக்கிறது பலம். கேது இருக்கிறதுனால கொஞ்சம் தடை சறுக்கல்கள் வந்தாலும் கூட ஆர்சிபி அணிக்கு இறுதியாக ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஆனால் எடுத்த எடுத்தோன்னே எளிதான வெற்றி அல்ல ஆர்சிபிக்கு. ஸோ இந்த செக்ஷன் ஆர்சிபிக்கு பக்கபலமாக இருக்குது. அவர் ப்ரிடிக்ஷன்ஸை பொறுத்தளவுக்கு மீ அண்டு you செக்ஷனில் ஆர்சிபி வின் பண்ணுது, டீம் நேமில் ஆர்சிபி வின் பண்ணுது, நஷ்ட ஜாதகத்தில் ஆர்சிபி வின் பண்ணுது, கேப்டன் நேமில் ரெண்டு பேரும் ஈக்குவலாக இருக்காங்க. டுடே லக்கியில் ஜிடியும் ஜாமக்கோலுக்கும் ஜிடியும் இருக்குது, டுடே லக்கிலையும் ஜாமக்கோல்லையும். ஸோ அப்போ மூன்றரை பங்கு அதிகமாக இருக்கிறது ஆர்சிபி. ஸோ இவங்க ரெண்டரை பங்கு தான் இருக்காங்க ஜிடி. ஸோ அப்போ இந்த போட்டியில் ஜிடியை சாதாரணமாக எடுத்துக்க முடியாது, அவங்க கொஞ்சம் பயங்கர வெற்றி வாய்ப்பை தடுப்பாங்க. அதையும் மீறி முடிவில் ஆர்சிபி அணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த போட்டியில் சிறந்த வீரர்கள் யாரெல்லாம் செயல்படுறதுக்கு அமைப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜிடியை பொறுத்தளவுக்கு Jos Buttler, Sai Sudharsan, Sherfane Rutherford, Mohammed Siraj, Rashid Khan மற்றும் ககிசோ ரபாடா இவங்கெல்லாம் சிறப்பாக செயல்படுவாங்க. ஆர்சிபியை பொறுத்தளவுக்கு Virat Kohli, Phil Salt, Liam Livingstone, Josh Hazlewood, Yash Dayal, Tim David இவங்கெல்லாம் பேட்டிங், ஃபீல்டிங், பவுலிங் இது சார்ந்த விஷயத்தில் ரெண்டு பேரும் நல்ல விதமாக செயல்படுறதுக்கான அமைப்புகள் நிறைய இருக்குது, பார்த்து கொள்ளலாம். அடுத்தபடியாக மீள் பார்வை அப்படின்னு பார்க்கும் பொழுது
இதுவரைக்கும் பதிமூணு மேட்ச் முடிஞ்சிருக்கு. அதில் ஐந்தில் வெற்றி பெற்றிருக்கோம். வெற்றி சதவீதம் முப்பத்தெட்டு சதவீதம். போன வீடியோவில் நாற்பத்தி ரெண்டாக இருந்தது, மறுபடியும் கொஞ்சம் ஒரு நாலு சதவீதம் கீழே இறங்கியிருக்கு. இருந்தாலும் நாம் தான் சொல்லியிருக்கோமே, ஏற்கனவே சொன்ன அடிப்படையில் ஒரு ஃபார்முலா பிரகாரம் போய்கிட்டு இருக்கோம். எனக்கே இந்த டீம் தான் ஜெயிக்கும்னாலும் ஜாதகப்படி என்ன வருதோ அதை தான் நான் போடுவேங்கிறதையும் சொல்லிக்கிறேன். ஜாதகம் பார்க்க, படிக்க, எழுத அடியேனை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நன்றி.